மத்திய தொழில் பாதுகாப்பு படையில் ஹெட் கான்ஸ்டபிள் பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. பெண் ஹாக்கி வீரர்களுக்கு வாய்ப்பு. துணை ராணுவ படைகளில் ஒன்றான மத்திய தொழில் பாதுகாப்பு படையில் காலியாக உள்ள கான்ஸ்டபிள் பணியிடங்களுக்கு பெண் ஹாக்கி வீரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியை பொறுத்த வரைக்கும் தலைமை காவலர் ஹெட் கான்ஸ்டபிள் விளையாட்டு ஒதுக்கீடு 2025 ஹாக்கி. மொத்த காலி பணியிடங்கள் 30. சம்பளம் ரூபாய் 25,500 முதல் 81,100. வயது 18 முதல் 23 வயதுக்குள் இருக்க வேண்டும். தகுதி குறைந்தபட்சம் +2 தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் ஹாக்கி விளையாட்டில் மாநில, தேசிய, சர்வதேச போட்டிகளில் பங்கு பெற்று விளையாடி இருக்க வேண்டும். தற்போது விளையாட்டு வீரராக இருக்க வேண்டும். 2023ஆம் ஆண்டு ஜனவரி 1க்கும் 2025ஆம் ஆண்டு மே 30க்கும் இடையில் உள்ள காலகட்டத்தில் செய்த விளையாட்டுத்துறை சாதனைகள் மற்றும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். உடற்தகுதி குறைந்தபட்சம் 153 சென்டிமீட்டர் உயரம் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் விளையாட்டு தகுதி, உடற்திறன் தகுதி, மருத்துவ தகுதி ஆகியவற்றின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவர். விண்ணப்பதாரர்கள் விளையாட்டு திறன் தேர்வு, மருத்துவ பரிசோதனைக்கு அழைக்கப்படுவர். இதில் வெற்றி பெறுபவர்கள் இதர தேர்வுகளுக்கு அழைக்கப்படுவார்கள். இந்த பணிக்கான அபிஷியல் வெப்சைட் www.cisfrectt.cisf.gov.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 30/5/2025. இந்த பணிக்கான அபிஷியல் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம்.